நான் புலவு சாதம் செய்ய போகிறேன். புலவு சாதம் செய்யறதுக்கு குக்கரை வச்சு குக்கர்லேயும் செய்யலாம், குண்டான்லேயும் செய்யலாம். நான் சும்மா ஒரு மூணு நாலு பேருக்கு செய்கிறேன், மூணு பேருக்கு செய்கிறேன். குக்கரை வச்சு எண்ணெய் ஊற்றி கறிப்பட்டை சாமான் மசாலா நுணுக்கி வச்சுருப்பேன்னு சொல்லுவேன்னே, அது போட்டு தாளிச்சுக்கிறேன். இப்போ வந்து ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன், மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கணும். புலவு சாதத்துக்கு கொஞ்ச நேரம் வதக்கிக்கிட்டால் போதும். புதினா போடுறேன், மல்லியும் போட்டுக்கிறேன். அதோட இதையும் போட்டு கொஞ்ச நேரம் வதக்கிக்கணும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிக்கணும். வெங்காயத்தை ரொம்ப வதக்கணும்னு தேவையில்லை, லேசாக வதக்கிக்கிட்டால் போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரை கிலோ அரிசி, ஒரு பங்கு அரை கிலோ அரிசினா அது ஒரு கப்பில் அளந்துக்கிட்டு ஒரு பங்கு அரிசிக்கு ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு, அரிசி போட்டிருக்கிறேன் புலவு சாதத்துக்கு. இப்போ நெய் போட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சம் நெய் போட்டுக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் தாராளமாகவே நெய் போட்டால் தான் புலவு சாதம் நல்லாயிருக்கும். புலவு சாதத்துக்கு இப்போ நெய் போட்டுட்டேன்.
இது வந்து குக்கரை மூடியை போட்டு மூடிட்டு விசில் போட வேண்டியதான். மூணு விசில் வந்தால் போதும். புலவு சாதம் ரெடி. வாங்க எல்லாம் சாப்பிடுவோம். உங்க பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது சாதம். வாங்க எல்லாம் சாப்பிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக புலவு சாதம் சூப்பராக இருக்கு.